இன்றைக்கி நாங்கள் எல்லோரும் எங்கே போகிறோன்னா திருவண்ணாமலை மாவட்டத்தில் இருக்க ஜவ்வாது மலையில் தான் போயிட்டுருக்கோம். இங்கே போகிற வழி ஃபுல்லாகவே ரொம்ப பச்சை பசேல்னு பார்க்கவே ரொம்ப அழகாக இருந்துச்சு. இந்த செடி, மரம், கொடி, அப்புறம் இங்கே வந்து கிளைமேட்டிக் கண்டிஷன் வந்து ரொம்ப அழகாக, ரொம்ப சில்லுன்னு, ரொம்ப மைல்டாக, ரொம்ப சூப்பராகவே இருந்துச்சு. நாங்கள் ரொம்ப ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு ஃபேமிலியோட சூப்பராக போனோம். அப்புறம் இந்த ரோடு வந்து வண்டிகள் வந்து அட் அ டைமில் நிறைய வண்டிகள் போகிற மாதிரிலாம் இந்த ரோடு இல்லை. இப்போ ஒரு கார் போச்சுன்னா அந்த கார் ஒரு கார் போகிற மாதிரியான ரோடு தான் வந்து அங்கே இருக்குது. அது மட்டும் இல்லை, இங்கே you turn வந்து ரொம்ப நிறைய you turn இருக்குது. போகிற வழியில் ஃபுல்லாக மாடுகளெல்லாம் நிறைய இருந்துச்சு. நாங்கள் எல்லாம் ரொம்ப ரசிச்சுட்டே போயிருந்தோம். இங்கே போகிற வழியில் இந்த மரங்கள் மட்டும் இல்லை, இங்கே ரொம்பவே அழகான மூங்கில் காடுகள்லாம் இருந்துச்சு. எங்கே பார்த்தாலுமே மூங்கில் ஃபுல்லாக சூழ்ந்துருந்துச்சு. போகிற ரோட் ஃபுல்லாகவே மூங்கிலாகவே இருந்துச்சு. ரொம்பவே இந்த நேச்சரை நம் நல்லா எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம் இந்த ஜவ்வாது மலைக்கு வந்தாவே. இந்த மலையில் நாங்கள் போயிட்டு இருக்கும்போது அங்கே இருக்கிற மக்கள்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிட்டப்போ தான் சொன்னாங்க, இங்கே வந்து ரொம்ப பழமையான ஒரு கோவில் இருக்குன்னு, ஆதிசிவன் திருமூலைநாதர் கோவில்னு. சரி, அப்புறமா நாங்கள் அங்கே போகிறதுக்கு பிளான் பண்ணோம். இங்கே நானூறுக்கும் மேலே கிராமங்கள் இருக்குதுன்னு சொல்கிறாங்க. இந்த கிராமத்தில் இருக்க மக்கள்லாம் அந்த மலையிலேயே விவசாயம் பண்ணுறாங்க. இந்த மலையோட ஸ்பெஷாலிட்டி என்னென்னா, இந்த மலை மேலே வந்தால் நம்மளுக்கு ஒரு மலை மேலே இருக்க ஃபீலே வரல. ஏன்னா ரொம்ப சரிசமமாக இருந்துச்சு. கிராமங்கள் வந்து நிறைய கிராமங்கள் ரொம்ப அழகழகாக இந்த இயற்கையோட ரொம்ப இணைஞ்சு இருந்த மாதிரியே இருந்துச்சு. அதுக்கப்புறம் இந்த இயற்கையை ரசிச்சுட்டே ஆதிசிவன் திருமலைநாதர் கோவிலுக்கும் நாங்கள் வந்துட்டோம். இந்த கோவில் வந்து ரொம்ப பழமையான கோவில்னு இங்கே இருக்க மக்கள்லாம் சொன்னாங்க. அது மட்டும் இல்லை, ரொம்ப சக்தியான சிவன்னும் சொன்னாங்க. இங்கே என்ன வேண்டுனாலும் நடக்கும்னு சொன்னாங்க. இங்கே இருக்க கல்வெட்டு வந்து ரொம்பவே ரொம்ப பழமையான ஒரு கல்வெட்டாக இருக்குது. இந்த கோவில் வந்து அவ்வளோவா டெவலப்மெண்ட் இல்லை. அரச மரத்து அடியில் அழகான ஒரு இடத்துல இந்த கோவில் வந்து இருக்குது.
இங்கே இருக்க புரோகிதர் வந்து எல்லார்கிட்டேயும் ரொம்பவே அன்பாக ஜாலியாகவே பேசினார். இந்த கோவிலோட சிறப்பும் வரலாறு பற்றி நாங்கள் சொல்கிறத விட அந்த புரோகிதர் சொல்லியே நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கோங்க.
வணக்கம். இது திருவண்ணாமலை மாவட்டம் ஜவ்வாது மலையில் ஜமுனாமரத்தூர் அருகிலுள்ள கோவிலூர் என்னும் பழமையான கிராமத்தில் உள்ள ஆதிசிவன் திருக்கோவில். இந்த கோவிலானது இரண்டாயிரத்தி அறுநூறு வருட பழமையானது. பிற்காலத்தில் இங்கு வாழ்ந்த இரும்புலி சித்தர் என்பவரும் திருமூலரும் சேர்ந்து இந்த கோவிலை உருவாக்கியதாக வரலாறுகள் கூறுகின்றன. இங்கு உள்ள கல்வெட்டுக்கள் படி இப்போது உள்ள இந்த ஆலயமானது இரண்டாவது முறையாக பல்லவர்களும் ராஜேந்திர சோழன் காலத்திலும் கட்டப்பட்ட ஆலயமாகும்.
அதன் பிறகு கிருஷ்ணதேவர் காலத்தில் இங்குள்ள ராஜகோபுரமும் மற்றும் சுற்றுமதில் சுவர்களும் கட்டப்பட்டுள்ளது, கிட்டத்தட்ட அறுநூற்றி ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்பாக. அதன் பிறகு காலப்போக்கில் இந்த கோவில் சிதிலமடைந்து மக்கள் வழிபாடு இல்லாமல் இருந்த நிலையில் கடந்த பத்தாண்டுகளாக இந்த கோவிலூர் ஊர் பொதுமக்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து பொதுமக்களாக இங்கு இருந்த சிவலிங்க திருமேனிகளை வழிபாடு செய்து வருகின்றனர். மேலும் இங்கு மாதந்தோறும் பிரதோஷ வழிபாடு சிறப்பாக நடைபெற்று வருகிறது. மேலும் மகா சிவராத்திரியானது மிக சிறப்பாக இங்கு நடைபெறுகிறது. இரவு முழுவதும் ஐந்து கால பூஜைகள் நடைபெறு நடைபெறுகின்றன ஒவ்வொரு வருடமும். அது அப்போ அந்த சமயம் இரவு முழுவதும் அன்னதானமும் கலை நிகழ்ச்சிகளும் ஐந்து கால அபிஷேக பூஜைகளும் நடக்கின்றன. குறைந்தபட்சம் இந்த மலை மீது உள்ள கிர கிட்டத்தட்ட நானூற்றி இருபது நானூற்றி முப்பது கிராமங்களிலிருந்து ஐம்பதாயிரத்துக்கும் மேற்பட்ட பக்தர்களும் பொதுமக்களும் கலந்து கொண்டு தரிசனம் செய்து வழிபட்டு செல்கின்றனர். இந்த கோயிலானது மிக தொன்மையானது ஆகும். அதாவது திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோவில் ஆயிரத்தி நான்கு ஆயிரத்தி நானூறு வருட பழமையானது. அதற்கு முன்பாக இந்த மலையில் வாழ்ந்த சித்தர்கள் அண்ணாமலையாருக்கு இங்கு ஒரு ஆலயத்தை அதற்கு முன்பாக ஆயிரத்தி இரநூறு ஆண்டுகளுக்கு முன்பாக ஏற்படுத்தியுள்ளனர் என்பது மிக சிறப்பான ஒன்றாகும். இங்கு வந்து வழிபட்டு செல்லக்கூடிய பொதுமக்கள் பக்தர்கள் யாவரும் அவர்களது கோரிக்கைகள் நிறைவேறு நிறைவேறுவதாக கூறி மீண்டும் மீண்டும் வந்து செல்கின்றனர். இந்த மலையில் உள்ள மக்கள் மட்டுமல்ல, திருவண்ணாமலை, போலூர், செங்கம், சேலம், கோயம்புத்தூர், சென்னை, பெங்களூர் போன்ற இடங்களிலிருந்தெல்லாம் இந்த ஆலயத்தை கேள்விப்பட்டு மக்கள் தரிசித்த வண்ணம் செல்கின்றனர். நீங்களும் வந்து இந்த ஆலயத்தை தரிசனம் செய்து உங்களது கோரிக்கைகளை நிறைவேற்றிக் கொள்ளுமாறு அன்போடு வேண்டுகிறோம்.
இங்கே இருக்க ஊர் மக்கள் என்ன சொன்னாங்கன்னா, ஒரு மயில் வந்து டெய்லி சிவனை வந்து தரிசனம் செஞ்சுட்டு போகணும்னு சொன்னாங்க. எங்கள் லக்கா என்னன்னு தெரியல, அதே மாதிரி அந்த மயில் வந்து சிவனை பார்க்கறதுக்காக வந்துச்சு. அங்கே வந்த டூரிஸ்ட் எல்லாருமே ரொம்ப வியர்ப்பாக ரொம்ப ஆச்சரியமாக பார்த்தாங்க இந்த காட்சியை.
சின்ன குழந்தைங்களாம் இந்த மயிலை பார்த்தோன்னே ரொம்ப ஜாலியாக விளையாட ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த மயில் கூட இந்த குழந்தைங்க மட்டுமே விளையாடல, பெரியவங்களும் வந்து ஜாலியாகவே ஃபோட்டோ எடுத்துகிட்டு ரசிச்சிட்டாங்க அந்த மயிலை. நாங்கள் சாமி கும்பிட்டு வந்துட்ட பேர் அங்கே பக்கத்துலேயே பார்த்தா ஒரு பெரிய குளம் இருந்துச்சு. அந்த குளத்துக்கு பக்கத்தில் ஒரு கூரை அமைப்பில் ஒரு சித்தர் கோவிலும் இருந்துச்சு. இந்த குளத்துக்கும் அந்த சித்தர் கோவிலுக்கும் ஒரு வழி வச்சுருந்தாங்க. அந்த கம்பிலையும் கட்டையிலையும் வச்சு வழி வச்சுருந்தாங்க. அது பார்க்கவே ரொம்ப அழகாகவும் இருந்துச்சு. அந்த சித்தர் சிலையை பார்க்கவே ரொம்பவே அழகாக இருந்துச்சு. அந்த இடமே ரொம்ப பீஸ்ஃபுல்லாக, காமாக, ரொம்பவே ரிலாக்ஸிங்காக இருந்துச்சு. இந்த கோவிலே ஒரு தீவு அமைப்பில் இருக்குன்னே சொல்லலாம். ஏன்னா அந்த குளம் ஃபுல்லாகவே அந்த கோவிலை சுற்றியே இருந்துச்சு. அதுக்கப்புறம் நாங்கள் முக்கியமாக வந்த பீமன் ஃபால்ஸ்க்கே நம்ம போகலாம். சொன்ன மாதிரியே தான் போகிற வழி ஃபுல்லாகவே ரொம்ப பச்சை பசேல்னு இருந்துச்சு. இங்கே ரொம்ப ஈஸியாக கொங்கு தேனும் பலாம்பழமும் எங்களுக்கு கிடச்சிது. நாங்கள் எல்லாமே வாங்கினோம்.
அப்புறம் இந்த பீமன் ஃபால்ஸ்க்கு போகும்போது நிறைய கிராமங்கள்லாம் நாங்கள் பார்த்தோம். இந்த இடத்த பார்த்தாவே இந்த மலையில் இருக்க ஃபீலே வரல எங்களுக்கு. ஏன்னா ஒரு நல்ல நார்மலாக லேண்டில் போகிற மாதிரியே தான் இருந்துச்சு. ஏன்னா ரொம்ப ஸ்மூத்தாக இருந்துச்சு. அதுக்கப்புறமா நாங்கள் ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் ட்ராவல் பண்ணிவிட்டு நாங்கள் பீமன் ஃபால்ஸ்க்கு வந்துட்டோம். இந்த பீமன் ஃபால்ஸில் தண்ணி ரொம்ப கம்மியாக தான் போச்சு, ஆனாவே ரொம்ப ஃபோர்ஸாகவே போச்சு. இங்கே வந்து பார்த்தா தான் தெரியுது எவ்வளோ டூரிஸ்ட்லாம் வந்திருக்காங்க எங்களுக்கு முன்னாடியேன்ட்டு. நாங்கள் வரும்போது நாங்கள் தான் வரா மாதிரியே இருந்துச்சு. ஆனால் இங்கே வந்து பார்த்தா தான் தெரியுது இவ்வளோ பேர் இங்கே வந்து இந்த இயற்கையை ரசிக்கிறாங்க அப்படின்ட்டு. நாங்கள் எல்லாரும் அந்த தண்ணியில் ஜாலியாக குளித்து விளாட்னோம். எல்லாருமே ரொம்பவே என்ஜாய் பண்ணாங்க. அந்த டேவே செம ஜாலியாக போச்சு இந்த பீமன் ஃபால்ஸ்க்கு வந்தது.
டூரிஸ்ட் சேஃப்டிக்காக இங்கே நிறைய கயிறு கம்பியெல்லாம் கூட வச்சுருந்தாங்க. அது மட்டும் இல்லை, ஃபாரஸ்ட் ஆஃபீஸர்லாம் கூட எல்லாரையும் வாட்ச் பண்ணிகிட்டே இருந்தாங்க. அங்கே குழந்தைங்கள விட பெரியவங்க தான் நிறையவே ஜாலியாக என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தாங்க அந்த தண்ணியில் குளிச்சுட்டு. அது மட்டும் இல்லை, அந்த தண்ணி ரொம்பவே சில்லுன்னு இருந்துச்சு. எங்களால் கொஞ்ச நேரம் கூட அங்கே இருக்க முடியல. குளிச்சிட்ட பேர் அங்கே நிறைய கடைகள் இருந்துச்சு. நாங்கள் எல்லாருமே பஜ்ஜி, போண்டா, சாக்லேட்டு, ஜூஸு எல்லாமே வாங்கி சாப்பிட்டோம். நிஜமாகவே இந்த ஜவ்வாது மலைக்கு வந்தது ரொம்பவே அட்வென்ச்சராக, ரொம்ப ப்ளசண்ட்டாக, ரொம்ப நேச்சரோட கனெக்ட் ஆன மாதிரியே ஃபீல் ஆச்சு எங்கள் எல்லாருக்குமே. இந்த வீடியோ பார்க்குற நீங்களும் வெக்கேஷன் அப்போது இந்த ஜவ்வாது மலைக்கு வாங்க. இங்கே இருக்க சக்தி வாய்ந்த இந்த சிவன் திருமலைநாதர் கோவிலுக்கு வந்துட்டு இந்த பீமன் ஃபால்ஸ்க்கு வாங்க. ரொம்பவே அட்வென்ச்சராக, ரொம்ப ப்ளசண்ட்டாக, ரொம்ப நேச்சரோட கனெக்டாக சூப்பர் ஜாலியாக இருந்துச்சு.